ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்து. எந்த வருஷம் எப்பவுமே நம்ம தீபாவளின்னு சொல்லிட்டு வரும்போதே அதுக்கு மறுநாளோ அல்லது அதே நாளிலேயோ உங்களுக்கு வந்து அமாவாசை என்பது வரும். அந்த அமாவாசை என்று தங்குகின்றதோ அந்த சமயத்தில் உங்களுக்கு அந்த நோன்பு வச்சுக்கிறது பெட்டர். அப்படி இல்லைன்னா மறுநாள் ஒரு ஆறு மணி வரைக்கும் போச்சானா அப்போ நீங்கள் அந்த நோன்பு வந்து ஒரு ஈவினிங்கே ஒரு நாலு மணிக்கே அப்படி முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த நோன்புன்றதே வந்து அந்த இரவு நேரத்தில் செய்யக்கூடியதாக ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. அதுவும் சிவனுக்காக செய்கின்ற ஆஹ் பூஜையாக அது இருக்கின்றது. அந்த பூஜையினுடைய கதைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு அது தனியா போடுறேன். அந்த கதை எப்படி அது வந்து அந்த நோன்புன்றதே அந்த கதையை வந்து வீட்டுல இருக்கிற ஒரு பெரியவரை படிக்க சொல்றது. அந்த பூஜை வந்து உண்மையிலேயே ரொம்ப மகத்துவமான பூஜை. அதை வந்து நான் ஒரு முப்பது வருஷமாக அது வந்து வீட்டுல வந்து ஒரு பெரியவர் உட்கார்ந்து அந்த கதையை படிச்சு பண்றது. அதுக்கு முன்னாடி நான் எப்படி பார்த்திருக்கேன்னா, இன்னும் ரொம்ப சின்ன வயசா இருந்தப்ப எப்படி பார்த்திருக்கேன்னா, கோயில்ல போயிட்டு நம்ம தட்டு எடுத்துக்கிட்டு போகணும். நமக்கு தேவையான அந்த நோன்பு சாமான்கள்னு சொல்லிட்டு நம்ம தட்டு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போனா அந்த இடத்துல ஒரு ஐயர் உட்கார்ந்துட்டு இருப்பார், ஒரு கலசம் வச்சுட்டு இருப்பார். அதுல வந்து அங்கேயே வந்து நீங்க கொடுக்குற அந்த இதுங்கள்லாம் வச்சு உங்க அவங்கவுங்களுடைய பூஜையை வந்து முடிச்சு முடிச்சு கொடுத்துருவாரு. அதை வந்து எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி இருந்தது. கோயில்ல போயிட்டு உங்களுக்கு இப்போ அரிசியை பரப்பிட்டு அது மேல கலசம் வச்சு பண்றதுன்றது ஒரு மெத்தடு ரொம்ப முன்னாடி இருந்துச்சு. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தது இந்த கேதாரீஸ்வரர் நோம்புன்றது. இந்த தீபாவளினாவே ரொம்ப முக்கியம் என்னன்னா இந்த கேதாரீஸ்வரர் நோன்பு. சிலருக்கு இந்த கேதாரீஸ்வரர் நோன்பு இல்லை. ஆனா எப்படி பார்த்தாலும் நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த கேதாரீஸ்வரர் நோன்பு இல்லைன்னா கூட அன்னைக்கு ஆஹ் தீபாவளி அன்னைக்கு ராத்திரிக்கு நீங்க வந்து அந்த குபேர பூஜை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நம்ம மறுநாள் பண்ணிருக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு தீபாவளி நம்ம செலிப்ரேட் பண்ணணும், நல்லா ட்ரெஸ் போட்டுக்கணும், எல்லாரும் கூட போயிட்டு பட்டாசு இது பண்ணணும். வயசானவங்களா இருந்தா கூட எல்லாம் போயிட்டு ஆஹ் பசங்க வெளியூர்ல இருந்து வரதா இருக்கும், இல்லை வந்து வீட்லயே அந்த சின்ன குழந்தையா இருக்கும், இல்லை ரொம்ப பெரியவங்களா இருக்கும். ஆக மொத்தம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்த ஆஹ் இதெல்லாம் அந்த பட்டாசெல்லாம் இது பண்ணிட்டு என்ஜாய் பண்ணணும். அதுலயும் ரெண்டு ரெண்டு வருஷமா கொரோனானால இதெல்லாம் பெருசா யாரும் என்ஜாய் பண்ணல. அப்படிதான் இருக்கணுமே, இன்னைக்கு போயிட்டு நோன்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா, செவ்வாய்க்கிழமை வந்து கிரகணம் வருது உங்களுக்கு. அதுலயும் எப்படி இந்தியாவில் தெரியக்கூடிய கிரகணம், அதாவது கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கிரகணமாக, உங்களுக்கு வந்து வயதானவர்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய, எல்லாருமே பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அது நிச்சயமாக அந்த நேரத்தில் ஒரு பாதிப்புகளை, உடல் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. அது வந்து செடி கொடிகளில் ஒரு சின்ன ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு தான் போகின்றதுன்னு சொல்லும்போது, அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கின்ற முக்கியமான விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம் நம்ம இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த வாரமே நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி ஆஹ் வரும்போது வீடு வாங்கலாம், இல்லை கல்யாணம் பண்ணலாம், இல்லை ஒரு புதுசா ஒரு பொருள் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுட்டு இருப்போம். இந்த சமயத்துல அந்த நெகட்டிவ் வந்து நம்ம மேல பாதிப்பு அடையாம இருக்கணும்னா அன்னைக்கு வந்து நமக்கு இந்த இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அந்த தீபாவளிக்கான ஒரு ஒன்று கேதாரீஸ்வரர் பூஜை, அப்படி இல்லைன்னா நீங்க வந்து இந்த நான் சொல்றேன் உங்களுக்கு நிச்சயமா வந்து நீங்க அந்த குபேரலட்சுமி பூஜையை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் கடந்த நாலு வருஷமா நான் பண்றேன். அது வந்து என்னன்னா, உனக்கு என்னதான் உனக்கு பயங்கரமான எதிரி இருந்தாலும், உனக்கு என்னதான் தீய சக்தி இருந்தாலும், உனக்கு என்னதான் ஏழரை சனி இருந்தாலும், சில பூஜைகள் உங்களை கை கொடுத்து தூக்கி விடுகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம் சொல்லிட்டு நான் சொல்வேன். எவ்வளோ தோல்வி வந்தாலும், எவ்வளோ அடி வந்தாலும் நான் வந்து அசராம சிலதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனுடைய விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதையும் சில சடங்குகளை நீங்க செய்ய வேண்டிய சடங்குகளை prabanjam ஆஹ் செய்து முடித்து விடுகின்றது. ஒரு ஜோதிடர் சொல்லாமலேயே, ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு பரிந்துரைக்காமலேயே prabanjame அந்த சடங்குகளை செய்து முடிக்கின்றது அப்படின்றத நான் பார்க்கிறேன். எப்படின்னா இந்த பூஜைகளை செய்துக்கிட்டு இந்த சில சாஸ்திர முறைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா, அதுக்காக நீ ஒட்டுமொத்தமா உழைக்கிறதையும் பெருசா பண்ணாம, நேர்மையாவும் இல்லாம, நிறைய வந்து த தவறான முறையிலையும் பண்றது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு ஊர்பட்ட பூஜையை காலையிலேருந்து நைட் வரைக்கும் பண்ணா கூட அது ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. அந்த கடவுள் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒரு புறம் நீ பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றார், கடவுளை நம்புகின்றாய். ஒரு பக்கம் நீ உழைப்பு என்ற விஷயத்திலும் நேர்மை என்ற விஷயத்திலும் நன்றாக இருக்கின்றது என்ற செயல்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்பது அவர் சொல்றாரு. ஒரு ஜோதிடர்கிட்ட நீ போகாமையே உனக்கு தேவையான சடங்கை அவர் செய்து முடிக்கின்றார். யார்கிட்ட போயிட்டு நீ அந்த விஷயத்த சொன்னா அது நடக்கும் அப்படின்றக்கிட்ட போயிட்டு அந்த விஷயத்த சொல்ல வச்சுறாரு உங்களுக்கு. அது பெயர் தான் முக்கியம். அந்த பெயர்களில் வந்திருப்பார்கள். ஆஹ் ஒரு சில தொடர்ந்து சில பெயர்களே உங்களுக்கு அடிக்கடி ஒரு கமலான்னு ஒருத்தரை சந்திக்கிறீங்க, இது மறுபடியும் ஒரு நாலு நாள் பார்த்தா மறுபடியும் இன்னொரு கமலான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் ஏதோ ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நீங்க சந்திக்கிறீர்கள் ஒரு ஒரு பெயரை, குறிப்பிட்ட பெயரை என்றால் அந்த பெயரில் ஒரு கிரக சக்தி இருக்கின்றது. நீங்கள் செய்த பூஜையினால் அந்த அஹ் சூட்சுமம் அஹ் சூட்சுமமாக அந்த சாங்கியத்தை அது செய்து முடித்து விடுகின்றது. அவர்களிடம் உன்னுடைய கஷ்டத்தை பற்றி சொல்வதோ, அல்லது உனக்கு கிடைத்த ஒரு நல்ல விஷயத்தை பற்றி அவர்களிடம் போய் நீ சொல்வதோ, அல்லது அவர்கள் ஏதோ உங்ககிட்ட வந்து ஒரு பக்கத்து வீடா இருக்கலாம், அவங்க உங்ககிட்ட ஒரு பால் இல்லைன்னா தயிர் ஏதோ ஒன்று கேட்டு நீங்க கொடுக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். அதுல பெ அதுல இருக்கிறது அந்த பெயர், அவர்களுக்கு இருக்கின்ற அந்த பெயரை வைத்து அந்த சூட்சுமத்தை, அந்த கிரக சுழற்சியை, அந்த நகர்வை அது நடத்துகின்றது. ஆஹ் இது தெரிஞ்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டே ஆமா இது நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் இதுக்காக ஜோதிடராவோ இல்லை ஆன்மீகவாதியாவோ உட்காந்துக்கிட்டு அதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு பண்றது ஒண்ணு. ஆமா அதுக்காக தான் இவன் நம்மள கேட்டிருப்பாங்க, இதுக்காக தான் நம்ம அதை செய்திருப்போம்னு நினைக்கிறது ஒண்ணு. ஆனா எதுவுமே புரியாமையே உங்களை அறியாமையே உங்களை அந்த சடங்கை செய்து முடிச்ச முடிக்க வச்சுட்டு இருக்கோம். அது யார் முடிக்க வைக்கிறதுனா, இந்த தொடர்ந்து இந்த பூஜைகளையும் புனஸ்காரங்களையும் நம்பிக்கைகளையும், அந்த பூஜைகளில் ஒரு தானம் இருக்க வேண்டும். அந்த அந்த பூஜையில் ஒரு அழகு இருக்க வேண்டும். ஒரு வீட்டை சுத்தப்படுத்துதல், அந்த விளக்கேற்றுதல், ஆஹ் தூய்மையாக இருக்குதல், பூஜை சாமான்லாம் கழுவி இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு ப நல்ல ஒரு பாசிட்டிவான பாட்டு போறது, தப்பான வார்த்தைகளை பேசாம இருக்கிறது, அபசகுனமான விஷயங்களை சொல்லாம இருக்கிறது, அடுத்தவங்களை பார்த்து வாழ்த்துக்கள் மட்டும் சொல்றது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமையாக உட்கார்ந்து ஏதாவது ஒரு காசிப் மாதிரி பேசாம அடுத்தவர்களை எப்பொழுதும் அவங்க நல்லா இருக்கட்டும் பாவம், அவங்களுக்கு வந்து இத்தனை வருஷமா அவங்க ரொம்ப கஷ்டமா இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் மீண்டு வந்திருக்காங்க, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். ஆஹ் ஆனா அவங்க இன்னும் ரொம்ப பயங்கரமா வயிஞ்சவங்களா இருக்கலாம், அவங்க பயங்கரமான வார்த்தைகளால் உங்கள் மனதை நோகடித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வீட்டில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து இப்பொழுது அவங்க வீட்டு குழந்தைக்கு ஒரு திருமணம் நடக்கின்றது, அல்லது அவர்கள் வீட்டு ஆஹ் விஷயத்துக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் அவங்க வீட்டுல ஒண்ணு நடக்குதுன்னா, இத்தனை நாள் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க அவங்க, அவங்க நல்லபடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விட்டுணும் லைட்டா. அந்த சமயத்துல போயிட்டு நான் என்னை இந்த வார்த்தையை சொன்னவன் தானே, இவனுக்கு என்ன அப்படின்னு நினைக்காம நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கடவுள் வந்துடுறாருங்க உங்களுக்கு. அந்த இடத்துல கடவுள் உங்க பக்கத்துல வந்து நிக்கிறார். அவங்க சொன்ன வார்த்தையும் மீறி அவனுக்கு ஒரு நல்லது நடந்து விட்டு போகட்டும் அப்படின்னு நீ நினைக்கிற பத்தியா, அந்த சரணாகதி இருக்குது பத்தியா, அந்த ஒரு ஆஹ் முற்றும் ஒரு வாடிய பயிரெல்லாம் கண்டு வாடுகின்ற இந்த நம்ம வள்ளலார் மாதிரி இப்ப நான் பாபாவை கும்பிட்ற மாதிரி ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கேன் திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் வணங்குறது வந்து. ஆஹ் வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்கெல்லாம் எதுவும் ஜாதி மத பேதம் எதுவுமே பார்க்கலையா, அவங்கெல்லாம் எல்லாரையும் சமமா தானே பாவிச்சாங்க. மற்றபடி அவங்க எந்த சாமியை பத்தி அதிகமா பேசுறாங்க, எந்த சாமி அவங்க கூட கனெக்ட் ஆகிருக்குதுன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. இதுல இந்த குபேர லட்சுமி பூஜை வந்து நான் எப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து அதை நான் செஞ்சு பெரிய பெரிய விஷயமே நடந்திருக்குதுன்னு சொல்ல போகலாம். வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளி சமயத்துல அதை நான் பண்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஏதாவது ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடக்குது அஹ் குபேர பூஜை பண்றதுனால. இந்த குபேர பூஜை வந்து அஹ் எப்படி முறைப்படி செய்யறதுன்றதையே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா இந்த குபேர பூஜையை வந்து ஒன்று தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்யலாம், அல்லது ஒரே நல்ல நாள் பார்த்து ஒரு வெள்ளிக்கிழமை செய்யலாம், அல்லது வந்து உங்களுக்கு இந்த தீபாவளி சமயத்தில் வருகின்ற அமாவாசை அன்று செய்யலாம், அல்லது பௌர்ணமி தினங்களில் செய்யலாம். அந்த மாதிரி எப்போ வேணாலும் நம்மளுக்கு வீட்டினுடைய பொருளாதார நிலை மேம்படுறதுக்கு அது செய்யலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது அதுல இருக்கிறதுலே நம்பர் ஒன் வந்து தீபாவளி அப்போ வர அமாவாசை அப்போ செய்யதான் பெஸ்ட்டு. ஆனா இந்த முறை அந்த செவ்வாய்க்கிழமை வந்து அந்த இது சூரிய கிரகணம் வந்து ஒரு அஞ்சு பத்துலேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குது ஈவினிங். அதாவது செவ்வாய்க்கிழமை அஞ்சு பத்துல அஞ்சு பத்து பிஎம்லேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு பிஎம் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பிரதம தொடங்கிடுது உங்களுக்கு. அப்போ போயிட்டு நீங்க நோன்பும் பண்ண முடியாது. யூஸ்வலாக நம்மளுக்கு வந்து மறுநாள் தான் நிறைய அந்த அமாவாசை அப்போ தான் அந்த நோன்புலாம் வச்சுக்குவாங்க. இந்த இதுல வந்து தீபாவளி சமயத்துல என்ஜாய் பண்ணிடலாம் அப்படின்னு தான் இருப்பாங்க. இந்த நோன்பு வந்து ஏன்னா ஃபாஸ்டிங் வேற இருக்கணும் மச்சே. இந்த நோன்புக்கு நிறைய ஃபாஸ்டிங் இருப்பாங்க முக்கிய முக்கியமா இருக்கிறவங்களுக்கெல்லாம். எங்களுக்கும் இருக்குது கேதாரேஸ்வரர் நோன்பு. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்பதான் பைரவருக்கெல்லாம் நான் இருக்கிறேன். அப்போ ரொம்ப எங்கேஜ்லேருந்து நான் வந்து கல்யாணம் ஆகிட்டு போனதுலேருந்து வருஷம் முழுக்க இருக்கிற மற்ற விரதங்கள்லாம் இருந்தது கிடையாது. ஆனால் இந்த கேதாரேஸ்வரர் விரதம் மட்டும் இரு காலையிலேருந்து சாப்பிடாம ஈவினிங் செஞ்சுட்டு அதுலேயும் அதிரசம் இருபத்தி ஒரு அதிரசம் செஞ்சுட்டு பண்றதுன்றது. இந்த இருபத்தி ஓரு அதிரசம்ன்றதே பழைய மெத்தட்ல எப்படி இருந்துச்சுன்னா, இது வேற ஒரு மெத்தட். இது இதை வந்து புக்கா படிக்கிறது நாளைக்கு நான் படிக்கிறேன் ஒரு வீடியோவாவே. ஏன்னா இது யாரையாவது ஒரு பெரியவங்களை படிக்க சொல்லலாம் அந்த புக்கை. அது நோன்பே மெத்தடே அப்படிதான். அந்த புக்கை படிக்கணும். அந்த புக்குக்குள்ள அந்த க நோன்பு ஏன் நோக்குறதுன்ற கதை வரும். அந்த சிவனுக்கும் சக்திக்கும் இருக்கிற ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி ஒன்று வரும். அந்த இவங்க வந்து பார்வதி அம்மா வந்து பூமியில வந்து பிறந்து சிவனை நோக்கி ஒரு பூஜை பண்ற மாதிரி வரும். அந்த பூஜை ப பண்ணதுனால அவங்களுக்கு சில அற்புதங்கள் நடக்கும். அதே மாதிரி பூலோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்களான்னா அந்த தீபாவளி சமயத்துல வர கேதாரேஸ்வரர் நோன்பை கடி கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா செல்வமுமே வரும். அது இல்லாம குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை எல்லாம் கூட உங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். ஏன் உண்மையில சொல்ல போனா பார்வதி அம்மா வந்து நான் எப்படி பரமசிவனுடைய இதுலயே இதயத்திலேயே எப்பொழுதும் குடிக்கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு முனிவரை கேட்பாங்க அந்த அம்மா.
ஆஹ் அந்த மாதிரி கௌஷிக இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு கௌசிக மகரிஷின்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த மாதிரி வந்து அவர் வந்து நாளைக்கு நான் அந்த புக்கையே படிக்கிறேன் பாருங்க. ஏன் அந்த புக்கை நான் தனியா ஒரு வீடியோவை போடுறேன்னா, இப்ப வீட்டுல யாருன்னா ஒருத்தர் பெரியவங்க படிக்கிறதுக்கு இல்லைன்னா நம்ம இந்த வீடியோவை போட்டுக்கிட்டு கூட அவங்க படிக்கும்போது அதுலயே வந்துரும். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து தீபமாக ஆக்ராயம இதெல்லாம் வரும் பாத்தீங்களா, அது சொல்லும் போது நம்ம தீபம் காமிச்சிடணும். என்னன்னா முதலே ஃபர்ஸ்ட் அந்த செட் ஆஃப் இது சேர்த்து வச்சுக்கணும். இது வந்து இந்த விரதம், இந்த கேதாரீஸ்வரர் விரதம் இல்லாதவங்க எல்லாம் அது செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. அது வந்து அந்த அந்த புக்லயே சொல்லியிருக்கோம், இந்த இவங்களே சொல்லியிருப்பாங்க. பூலோகத்தில் வந்து அந்த ரிஷி சொல்லியிருப்பாரு பார்வதி தேவிக்கு, இந்த பூலோகத்துல யாரெல்லாம் இதை அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பயங்கர செல்வ வளமாகவும் என்றும் கணவனை இணைப்பிரியாகவும் நல்ல மக்கட் செல்வத்தோட இருப்பாங்க அப்படின்னு தான் அந்த புக்ல இருக்கும். அது வந்து ப பர்டிகுலரா சில பேருக்கு மட்டும்தான் இல்ல. சிவனை வந்து யார் வேணா வணங்கலாம். அதனால வந்து உங்களுக்கு இது இந்த நோன்பு இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தியாய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அந்த கேதாரீஸ்வரர் புக். அது வந்து நோன்பு சாமான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம்னா கடையில இருபத்தி ஓரு இழைகள் நியாயமா அது வந்து இருபத்தி ஓரு இழைகள் வைக்கப்பட்ட அதுக்கு முடிச்சிருக்கோம். இருபத்தோரு முடிச்சும் போட்டிருக்கோம், இருபத்தோரு இழைகளும் வைத்திருக்கோம். அது என்ன கணக்குன்னா அப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, இந்த தீபாவளி அமாவாசைக்கு முன்னாடி இருபத்தி ஓரு நாளுக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆயிடும். அதாவது வந்து புரட்டாசி மாசத்துல வர்ற வளர்பிறை அஷ்டமியில தொடங்கும். அங்கிருந்து டெய்லியே ஒரு ஒரு நாளைக்கு ஃபுல்லாவே காலையிலேருந்து சாப்பிடாம வந்து ஆஹ் பசிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதர்சம் நிறைய சுட்டு வச்சுக்குவாங்க. அதர்சம் மட்டும் சாப்பிடணும், நீ வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதர்சத்தையே இருபத்தி ஒரு நாள் உனக்கு உனக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் அதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆஹ் அந்த ஒரு ஒரு நாள் இப்போ விரதம் முடியும் போதும் ஒரு நூல் ஒரு நூல் ஒரு நூல் ஒரு நூலுன்னு சேர்க்கும் போது இருபத்தி ஒரு நாள் வந்துடும் உங்களுக்கு. கரெக்டாக தீபாவளி வரும்போது இருபத்தி ஒரு நாள் வந்துடும். அந்த தீபாவளி அமாவாசைக்கு முன்னாடி நாள் வருது பாருங்க, சதுர்த்த சசி. அப்பவே அந்த முடிச்ச வந்து சாமி ஆண்டை வச்சு அஹ் சிவன் மாதிரி ஒரு கலசத்தை வச்சு சிவனா நினைச்சு அதில் மஞ்சத்தூள் போட்டு அதுக்கு கலசம் இந்த மாயில வச்சு தேங்காய் வச்சு அதை சிவனா பாவிச்சு ஆஹ் அந்த இடத்துல சில இப்பதான் அந்த கலசம் முகத்து முகம்லாம் வைக்கிறது இதெல்லாம் வந்துருக்குது. அப்போ வந்து வெறும் அந்த கலசம் மாதிரி வச்சு, இல்லைன்னா அம்மிக்கல் குழவியை சிவனா நினைச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஆடை சாத்துற மாதிரி நினச்சிக்கணும், நீங்க அதுக்கு மாலை சாத்துற மாதிரி நீங்க நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா நோன்பு சாமான்கள் என்ன விற்கும்னா பஞ்சு வந்து ஒரு நிறைய பஞ்சா கொடுப்பாங்க. இப்பதான் வந்து மணி மாதிரி அவனே கோத்து வைக்கிறான், மணி மாதிரி அவனே வந்து பஞ்சுல மணி மாதிரி பண்ணி. அப்பெல்லாம் அப்படி கிடையாது, இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. பஞ்சு மட்டும் நிறைய கொடுத்துருவாங்க. கூட வந்து கதம்பு பொடி, அந்த இதுங்கெல்லாம், அந்த அபிஷேக பொருள், ஒரு சின்ன கண்ணாடி பாக்ஸு, குங்குமப்பூ, அதெல்லாம் வந்து என்னன்னா அந்த சிவன் கூட அங்க ம இவங்களும் பார்வதியும் இருக்கிற மாதிரி அந்த அம்மாவுக்காக ஒரு நம்ம இந்த சீ சீப்பெல்லாம் இருக்கும் பாருங்க, ஒரு சீப்பு மாதிரி கொடுப்பாங்க அந்த நோம்புக்குன்னே. அந்த நோம்புக்குன்னு ஒரு கட்டை மாதிரி ஒரு சீப்பு தருவாங்க. அந்த சீப்புக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்புறம் அதுல வந்து சின்னதா ஒரு கண்ணாடி தருவாங்க, சின்னதா ஒரு குங்குமச்சிமிழ் தருவாங்க. அதுங்களெல்லாம் வந்து உனக்கு அதுக்கு சீர்வரிசை எப்படி நம்ம இப்போ ஒரு கல்யாணம் நிச்சயதார்த்தம்னா எப்படி எடுத்து போய் சீர்வரிசை வைக்கிறோம் அந்த மாதிரி கணக்கு அது. அந்த பஞ்சுல என்ன பண்ணுவாங்கன்னா மூணு விதமா பிரிப்பாங்க அத்தை. அது நாளைக்கு அந்த புக்கு படிக்கும்போது நானே செஞ்சு கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அதை. அந்த புக்கு அதுல வந்து என்னன்னா பெருசா அந்த இருபத்தி ஒரு நாள் ஒரு ஒரு பொழுது இருந்து பயங்கர பெரிய பெரிய ஸ்லோகங்க சொல்லி அந்த கணபதி முதல்ல பிடிச்சி வச்சு கூம்பா ம மஞ்சள்ல பிடிச்சி வச்சு வெத்தலையில பிடிச்சி வச்சு முதல்ல ம கணபதிக்கு சொல்லி அவருக்கு வெத்தலை பாக்கு வச்சு அதுக்கப்புறம் வந்து உனக்கு இந்த சிவனை பிரதிஷ்டை பண்ணி அம்மிக்கல்லாகவோ இல்லைன்னா இதுவோ வச்சுக்கிட்டு இல்லை கலசமோ அதுக்கு பதில் கலசமோ வச்சு அதுக்கு ஆடை சாத்தி அதுக்கு இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் அந்த இதெல்லாம் நோன்பு சாமான்லாம் வச்சு இருபத்தி ஓரு அதிரசங்கள், இருபத்தி ஓரு வெத்தலை பாக்கு, இருபத்தோரு பாக்கு, இருபத்தோரு கொம்பு மஞ்சள், இருபத்தி ஓரு பூக்கள், இருபத்தி ஓரு பழங்கள் இப்படி வச்சு பண்றது. அது உங்களுக்கு கிராண்டா பண்றது. இருபத்தி ஓரு இது முடிச்சு நூல் இதே மாதிரி ஒவ்வொரு இருபத்தி ஓரு நூல்கள் இழைத்த ஆஹ் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அந்த இது கயிறை வந்து அங்க வச்சுட்டு அந்த பூஜையை ஃபுல்லா ப செய்து முடிச்ச பின்னாடி ஆரத்திலாம் காமிச்ச காமிச்ச பின்னாடி எல்லாரும் எடுத்து அதை கட்டிக்குவாங்க. ஒன்று லேடிஸ் எல்லாம் அதை கழுத்துல கட்டிக்குவாங்க, ஜென்ஸ் எல்லாம் அதை எடுத்து வந்து கையில வலது கையில கட்டிக்குவாங்க. ஆஹ் அந்த அது மாதிரி மெத்தட் தான் வந்து உங்களுக்கு அந்த கீ தீபாவளி சமயத்துல வர அந்த கேதாரீஸ்வரர் நோன்புன்றது. ஆனா நீங்க அதுல சொல்ற மாதிரி பெருசா உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்குது அந்த ஸ்லோகன் ஆஹ் இதெல்லாம் முறைப்படி செய்யணும்னா அந்த ஏன்னா அதனால தான் அவங்க கோயிலுக்கே ஐயர்கிட்ட போயிட்டு பண்ணிட்டு சொல்லிட்டு வந்துருது. ஆனா இப்போ எங்க இருந்தாலும் நீங்க அதை சிம்பிளா பண்ணோம்னா அந்த நோன்பு சாமான் கிடைச்சா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து வீட்டுல வந்து ஒரு பஞ் பஞ்சு மட்டும் இருந்ததுன்னா காட்டன் எங்க எந்த கண்ட்ரில இருந்தாலும் காட்டன் உங்களுக்கு இந்த மெடிக்கல் ஷாப்ல கூட அந்த பஞ்சு கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த பஞ்சுலயே வந்து ஆஹ் அந்த இதுலலாம் வரும் பாருங்க, அரண்மனையிலலாம் ஏத்துவாங்க பார்த்தீங்களா? ஆஹ் ஒரு தீவட்டின்னு சொல்லுவாங்க அத்தை, அது பேர் வேற என்னவோ ஒன்று சொல்லுவாங்களே, அதாவது விளக்கு இருக்காது அந்த காலத்துல எல்லாம். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு நீளமா ஒரு ஸ்டெம் மாதிரி இருக்கும், அது ஓரத்துல பஞ்சா ஒரு துணி மாதிரி கட்டி அதுல எண்ணெய் ஊற்றி ஊற்றி எரிச்சிட்டு, இப்ப கூட ஊர்வலம் சாமியெல்லாம் போகும்போது அதானே பண்றாங்க. அந்த கணக்குக்கு மூணு குச்சிகளுக்கு எண்டுல ஆஹ் பஞ்சு ஒரு பஞ்ச் மாதிரி வச்சு அப்படி திருகிட்டு மூணு இது, அதாவது மூன்று இது மாதிரி அவருக்காக சாமிக்காக சிவனுக்காக அதை நம்ம ஏத்துற மாதிரி கணக்கு. இன்னொன்று வந்து ஒரு சதுர சதுரமா அந்த பஞ்சையே சதுர சதுரமா ஒரு துணி மாதிரி பண்ணிக்கணும், கொஞ்சம் இழுத்து இழுத்து தட்டையா பண்ணிக்கிட்டு அதுலயே மஞ்சள் குங்குமம் வச்சு அது ஆடை சாத்துற மாதிரி, சிவனுக்கு அது ஆடை சாத்துற மாதிரி அது அப்படியே கலசம் வச்சா கலசம், இல்லைன்னா நான் வந்து மார்பிள்ல சிவன் இருக்குது பார்த்தீங்களா அதே தான் வச்சுக்கிறேன், நான் கலசம் கூட வைக்கிறது கிடையாது. மார்பிள்ல சிவன் இருக்குது அதை வச்சுக்கிட்டு வெள்ளியில சின்னதா பார்வதி அம்மா முகம் மாதிரி வச்சுட்டு இருக்கேன், அதையும் வச்சுக்கிறேன். மஞ்சள் பிடிச்சி பஞ்சா வச்சுட்டு அது மேலே ஒட்டிட்டு பக்கத்துல வச்சிடறேன், பார்வதி பரவசிவன்ற மாதிரி வச்சிடறேன். இப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணிடுவேன்னா ஒன்று அந்த பஞ்சா துணி மாதிரி சாத்துறதுக்கு மூணு சதுர சதுர பஞ்சு பஞ்சுலயே வந்து சமமா வச்சுக்கிறது. அதை மட்டும் நாளைக்கு அந்த புக்கு படிக்கிற கேதாரீஸ்வரர் நோன்பு கதை சொல்லிட்டு அந்த புக்கு படிக்கிறேன் பாருங்க, அப்பவே நான் அதை வந்து அந்த மூணு பார்ட் ஆஃப் இதுவும் எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். அது வந்து படிக்கிறது ஒருத்தர் கேட்கணும், யாராவது ஒருத்தர் படிச்சுக்கிட்டே இருந்தா இதெல்லாம் அவங்க சொல்ல சொல்ல செய்யணும். அப்படின்னா கரெக்டாக க கணபதிக்கு வந்து நீங்க பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் எந்த பூஜை ஆரம்பிச்சாலும் ஒரு வெத்தலையில முக்கோணம் அந்த கூம்பு மாதிரி அந்த பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு கொஞ்சம் பூ வச்சுட்டு கணபதி ஸ்லோ இது வந்து மந்திரம் வந்து ரெண்டு மூணு சொல்லணும். அதை சொல்லி முடிச்சுட்டு அவருக்கு தனியா கற்பூரம் ஏற்றி நல்லபடி இந்த பூஜையை முடிச்சுடுன்னு சொல்லிட்டு சொல்லி அதுக்கப்புறமா இந்த கேதாரீஸ்வரனுடைய நோன்பு அந்த பூஜையை முடிக்கணும். காலையிலேருந்து அந்த விரதம் இருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த ஒரு ஒரு நாளும் இருபத்தி ஒரு நாள் வந்து டெய்லி முன்னாடி நாள் தேய்பிறை வளர்பிறை அஷ்டமி இருக்கிறது இல்ல. ஒரு ஒரு நாளுமே உங்களுக்கு அதிரசம் சாப்பிட்றது இல்ல. அன்னைக்கு செஞ்சிடுறாங்க. அன்னைக்கே அதாவது நோன்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளி அன்னைக்கு நைட்டு ஏன் அஞ்சரை மணிக்கே தொடங்கிடுது. திங்கக்கிழமை சாயந்தரமே அஞ்சரை மணிக்கு தொடங்கிறதுனால அமாவாசை உங்களுக்கு சாயந்தரம் இருக்குது, ஆறு மணிக்கு தான் செய்வாங்க அந்த நோன்பே. அதனால நீங்க திங்கக்கிழமை சாயந்தரம் இதை பண்ணிடுங்க, இந்த கேதாரீஸ்வரர் நோன்பு இருந்துதானா அப்படின்னு நான் சொல்றேன். ஆஹா என்னால முடியாது அன்னைக்கு நான் என்ஜாய் பண்ணணும்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணிடுங்க. இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தம் இல்லைன்னா கூட செவ்வாய்க்கிழமை மத்தியானம் பன்னெண்டுக்குள்ள பண்ணிடுங்க. அந்த பத்தரை பன்னெண்டோ இல்லை ஒன்பது பத்தரை வரும் பாருங்க, அதை அவாய்ட் பண்ணிட்டு பன்னெண்டுக்குள்ள பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கிரகணம்ன்றது வந்து அஞ்சு பத்துக்கு தான்னா கூட உங்களுக்கு மத்தியானம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிலிருந்தே உங்களுக்கு வந்து அந்த அதிர்வலைகள் ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ போய் நீங்க பூஜை பண்றது நல்லது கிடையாது. நீங்க வேற ரெண்டாவது அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாவே பெருசா எதுவும் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அந்த ஆறு மணிக்கு முடியுது பாருங்க. ஏன்னா இது இந்தியாவில் தெரியுதுனால. அதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் நீங்க வந்து குளிச்சுட்டு வீடையும் தொடச்சிட்டு சும்மா எல்லாம் சூப்பர் பூஜைலாம் பண்ணிட்டு உடனே தொடச்சிடுறோம் இல்லைங்களா. அதனால ஒரு சிவன் ஸ்லோகம்னு சொல்லி ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு மு கல்கண்டு எதனா வச்சு ஒரு தி ஆரத்தி காட்டிடலாம் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு. ரெண்டாவது சா செவ்வாய்க்கிழமை அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு அஞ்சே முக்கால் மணிக்கு உங்களுக்கு இது அமாவாசையே முடிஞ்சு போகுது, பிரதம தொடங்கிடுது. அப்போ போய் நீ இந்த நோம்பையோ இல்லை வேற எதனா பெரிய பூஜையோ நீங்கள் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் கந்த சஷ்டி கவசம் வந்து உங்களுக்கு வந்து கந்த சஷ்டி இது கூட அன்னைக்கு மத்திய செவ்வாய்க்கிழமை மத்தியத்துக்கு மேலே நீங்கள் தொடங்கக்கூடாது. நீங்கள் அதனால தான் இந்த கேதாரீஸ்வரர் நோம்பையும் இந்த குபேர பூஜையும் நீங்கள் திங்கக்கிழமையான தீபாவளி நைட்டே செஞ்சு முடிச்சிட்டிங்களான்னா காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் முருகருடைய கந்த சஷ்டி இது ஸ்டார்ட் பண்ணிடலாம். கந்த சஷ்டிக்காக நீங்கள் பண்ண வேண்டியது வந்து நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, இல்லை வெறும் கந்த சஷ்டி அது சொல்கிறேன் தனியாக போடுறேன் வீடியோ, என்ன பண்ணலாம் நம்ம மெத்தட் படி அதை நம்ம வேற மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்றது வந்து அது தனியாக போடுறேன். அதை நம்ம செவ்வாய்க்கிழமையே தொடங்கிறது தான் பெட்டர். ஆனா அது வந்து மதியத்துக்கு மேலே தொடங்க வேணாம். மதியத்துக்கு மேலே ஒரு பக்கம் பிரதம, ஒரு பக்கம் கிரகணம். அதனால வேண்டி செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நீங்க அந்த கந்த சஷ்டி இதுவை தொடங்கிறது தான் பெஸ்ட்டு. ஆஹ் அதனால இந்த திங்கக்கிழமைக்கு நீங்க இந்த ரெண்டு பூஜையும் நகர்த்துறது மேல் ஆஹ் குபேர பூஜை. அந்த குபேர பூஜை லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். நான் என்ன பண்ணியிருந்தேன், நம்மளுடைய ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு கூட செஞ்சா ரொம்ப பெஸ்ட். அது அந்த குபேர பூஜையை யாருக்கெல்லாம் ரொம்ப வறுமையில இருக்கிறீங்களோ அவங்க வந்து ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு செய்யறது நல்லது. அதனால நான் ஒரு ஸ்டார் பர்த்டே அன்னைக்கு செஞ்சேன். அதை வீடியோவா மேக் பண்ணாத. அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எப்படி பூஜை பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் நான் என் பர்த்டே நான் கேக் வெட்டினேன், நான் என் ஜுவலை காட்டுறேன்லாம் காட்டியிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேணாம். நீங்கள் வெறும் இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அந்த பூஜையை செய்யறது மட்டும், அந்த குபேர பூஜையை மட்டும் போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்த உடனே. அதை பார்த்துட்டு நீங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா அது என் பர்த்டே இதெல்லாம் அதில் கா ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் என் ஜுவலை காட்டுறதெல்லாம் பண்ணியிருப்பேன். அதை விட்டுருங்க. இந்த குபேர பூஜையை இந்த தீபாவளி சமயத்தில் செய்யறது ரொம்ப சூப்பர். அதனால அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த பூஜை எப்படி பண்ணுறதுன்றதை மட்டும் பார்த்துங்க. அப்படி எந்த நீங்கள் என்னுடைய வீடியோவே பார்க்கலன்னா கூட நீங்கள் இதில் போய் பார்த்தீங்களன்னா, வீடியோவில் போய் பார்த்தீங்களன்னா, சாதாரணமாக யூடியூப்ல போய் நீங்கள் போயிட்டு குபேர பூஜைன்னு போட்டிங்கன்னா வரும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் சொல்லியிருப்பேங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஆலயம் செல்வி அவங்களுடைய சேனலை பார்த்து தான் நான் பண்ணேன் அதை.
அது செஞ்ச உடனே எனக்கு இந்த சூப்பர் விஷயம் நடந்தது. அவருக்கு ஆலயம் செல்வீர் அவங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். அப்போ வந்து இன்னும் சொல்லப்போனால் அவங்க ரொம்ப ரொம்ப கம்மி சப்ஸ்கிரைப் இருந்தது. இப்போ அவங்க வந்து ஒன் மில்லியனுக்கு மேலே, நான் பார்க்கும்போது ஒன் மில்லியனுக்கு மேலே இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட கூட நான் சொன்னேன், உங்க நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சு எனக்கு ஒரு சூப்பர் விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னேன். அவருக்கு அவருக்கு எனக்கு எப்பவுமே என் சேனல் எது என்ன ஞாபகம் வச்சுருப்பார் அவர் நல்லா. எனக்கு வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் அந்த மெயினாக வந்து இதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அதாவது கேதாரீஸ்வரர் இது இல்லைன்னா கூட குபேர பூஜையை திங்கக்கிழமை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அது எப்படியாவது பண்ணிவிடுங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். செல்வ வளத்துக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை அது கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா அது தீபாவளி சமயத்தில் பண்ணுறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. எப்படி பண்ணுறதுன்றதான் அதில் சொல்லியிருக்கேன். அதாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த வாழையில வச்சுட்டு அதில் வந்து நவதானியத்தை முன்னாடியே வாங்கி இப்போ செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கேதாரீஸ்வரர் நோம்புக்கும் முன்னாடியே இப்போ சனிக்கிழமையே ஞாயிற்றுக்கிழமையே வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லை, இப்போல்லாம் அந்த மஞ்சள் கயிறு தான் விற்கிறாங்க. அந்த இருபத்தோரு ஏழெல்லாம் கிடைக்கிறது கிடையாது. இருபது ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லெமன் கலரில் ஒரு மஞ்சள் நூல் கொடுக்குறாங்க. சிவப்பு கலர் கிடையாது. சில பேருக்கு சில நோம்புக்கு சில பேருக்கு ரெட் கலர். ஆனால் இந்த கேதாரீஸ்வரர் நோம்புக்கு வந்து அந்த முடிச்சு இருபத்தோரு முடிச்செல்லாம் போகிறதில்ல. அவங்க ஒரு கலர் கலராக ஒரு துணியை ஓரத்தில் கட்டிட்டு ஒரு இது பண்ணலாம். இல்லைன்னா நம்மளே கூட மஞ்சள் நூல் இருந்ததானா, இந்த பொந்து நூல்னு சொல்லுவாங்க, அது இருந்ததானா இருபத்தி ஒரு லைன்ஸ் வீட்டில் ஒரு மூணு பேர் தான் இருக்கிறீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக இருபத்தோரு லைன் இருக்கிற மாதிரி வச்சு ஓரத்தில் ஒரு முடிச்சு போட்டு கூட நீங்களே அதை கட்டிக்கலாம். அதை போய் கடையில் வாங்கணுன்றது கூட கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லோ கலரில் நீங்கள் கேதாரீஸ்வரர் நோம்புக்காக அப்படின்னு சொன்னோம்னா எல்லோ கலர் தான் அவங்க கொடுப்பாங்க. இல்லை மஞ்சள் கலரில் இருக்கிற ஒரு நோம்பு கயிறு தான். வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு வாங்கிக்கிட்டு சிவனை மாதிரி சிவன் லிங்கம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து கலசமாக வச்சு இந்த மாதிரி அந்த நோன்பு இதுங்களை பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மண் அதுலேயே மணி மாதிரி விற்கும் கடையில். இல்லைன்னா நீங்கள் பஞ்சையே ஒரு மணி மாதிரி செய்யறது, அது நான் எப்படின்னு காட்டுறேன் நான் புக்கு படிக்கும்போது. அதெல்லாம் செஞ்சு ரெட்டு செட்டாக நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஒரு வெத்தலை அதெல்லாம் உங்களால் முடிஞ்சா பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் சும்மா ஒன்பது வெத்தலை அந்த மாதிரி கூட நீங்கள் ஒன்பது வராது, மூணு கூட்டினா மூணு வரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பதினோரு வெத்தலை அந்த மாதிரி எதனா கூட வச்சுங்க. இல்லை பன்னெண்டு வெத்தலை வச்சுங்க, சரியா இருக்கும். பன்னெண்டு வெத்தலை இருபத்தி ஒரு வெத்தலை உங்களால் முடியலன்னா பன்னிரெண்டு வெத்தலை கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அதுல ஏன்னு தெரியல, அந்த கேதாரீஸ்வரர் விஷயத்துல அந்த இருபத்தி ஒன்றுன்ற விஷயத்தை தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்றாங்க. அது வந்து நாங்கள் இப்போ கூட வருஷா வருஷம் வாங்கும்போது வேஸ்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சா கூட அந்த கொட்டைப்பாக்கு அது எல்லாமே இருபத்தி ஒன்று, அப்புறம் கொம்பு மஞ்சள் இருபத்தி ஒன்று, அந்த மாதிரி பூக்கள் கூட சாமந்தி தனித்தனியாக இருபத்தி ஒன்று வச்சு தட்டில் அப்படியே சீர்வரிசை மாதிரி வைக்கிறது. வெத்தலையை ஒரு இருபத்தி ஒன்று வச்சு அந்த மாதிரி வைக்கிறது. அது கூட அதிர்சம் இருபத்தி ஒன்று வைக்கணும். அப்படி அதிர்சம் செய்யறதுக்கெல்லாம் தெரியாது, அதெல்லாம் எனக்கு தலைவலி, எனக்கு அதெல்லாம் எப்படி நான் செய்யறதுன்னு யோசித்தீங்களான்னா அது சரியா நிறைய பேர் பெரிய பெரிய ஸ்வீட்லாம் கூட செய்திருவாங்க. ஆனால் இந்த அதிர்சம் வர்றது ஒன்றும் சாமானியமான விஷயம் கிடையாது, அது எனக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து அதிர்சம் செய்யறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்குதுன்னா இருபத்தி ஒரு சின்ன சின்ன சின்னதாக வெல்லத்தை உருட்டி வச்சிடலாம். அதுதான் முக்கியம். அதில் இருபத்தி ஒரு இது உருட்டி வச்சுட்டு நீங்கள் வேற எதனா ஸ்வீட் உங்களுக்கு எது ஈஸியாகுதோ அதை கூட நீங்கள் பண்ணிட்டு அதில் இருபத்தி ஒன்று தான் வைக்கணுன்றதுல அதுக்கு தான் நம்ம வச்சிடறோமே. அந்த வெல்லத்தை வந்து இருபத்தி ஒன்று உருட்டி வச்சிடறோம் இல்லைங்களா, சின்ன சின்ன மணிங்க மாதிரி உருட்டி வச்சிடறோம்ல ஒரு குட்டி தட்டில், அதே போதும். அதுக்கு பதில் வேற எதனா ஸ்வீட் உங்களுக்கு எது ஈஸியாகுதோ அதை செஞ்சு அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வந்து அந்த அந்த பஞ்சையே மூணு பார்ட்டாக பண்ணுறது தான். ஒன்று அந்த தீபம் தீவட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது எரியிற மாதிரி ஒன்று பண்ணுறது, ஒரு கொம்பு முனையில் ஒரு பஞ்சு வைக்கிறது. இன்னொன்று சதுர சதுரமாக பஞ்சு துணி மாதிரி வேஷ்டி மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு அதில் மஞ்சள் வச்சு நாலு பக்கம் குங்குமம் வச்சு மூணு துண்டுகள் சதுர சதுரமாக அந்த பஞ்சுலேயே அப்படியே சாத்துறது. அது எப்படின்னா அந்த அந்த கதையில வரும். அந்த கதையில யாரானா ஒருத்தர் படிக்க சொல்லுவாங்க. அந்த அவங்க எடுத்து அந்த கேதார நோன்பு புக்குன்னு விற்கும் எல்லா கடையிலுமே தீபாவளிக்கு முன்னாடி. அந்த புக்கில் இருக்கிறவங்க யாரானா ஒருத்தர் படிக்கலாம். அதுதான் நான் படிக்கிறேன் இன்னொரு வீடியோவை போட்டுன்றேன், அதுலேயே வரும். நீங்கள் இப்போ வந்து ஆடை சாத்துங்க, இப்போ வந்து நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் இப்போ வந்து கற்பூர ஆர்த்தி காட்டுங்க, இப்போ வந்து பிள்ளையாருக்கு பண்ணுங்கன்னும் போது அந்த ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுடுறீங்களா, அதை படிச்சு முடிச்சணும். தீபமா அர்ப்பியாமின்னு வரும். அது வந்து காட்டின உடனே இதை தொடங்கிடணும். அதுக்கு வந்து இதெல்லாம் வரும் உங்களுக்கு, சிவனுக்கான ஸ்லோகங்கள் வரும் வரும். அப்போ பூ போட்டுக்கிட்டே அதை சொல்லி முடிச்சுட்டு எல்லா நிவேதனம் இதுங்கெல்லாம் நான் சொல்றதெல்லாம் முன்னாடி எடுத்து போய் செட்டு அப்படியே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தீபாராதனை காமிச்சிட்டு அந்த கதையை படிக்கணும். அந்த கதையை ஃபுல்லாக படிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பக்கத்தில் உட்காந்து கேட்கறது ரொம்ப நல்லது. அந்த கதையை கேட்டு முடிச்ச பின்னாடி ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த இது வந்து நகர்த்தி கொஞ்சம் அந்த பூஜை ஒரு பெரிய பிளேட்டில் செட் பண்ணிக்கணும். அதெல்லாம் அந்த பிளேட்டோடு அப்படியே மூவ் பண்ணி வச்சுட்டு அந்த பிள்ளையாரையும் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தீப இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்லாம். ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அப்போ நீங்கள் இன்னொரு பக்கத்துலேயே அப்படியே இன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, லலிதாம்பிகைன்னு. அதில் நான் போன வருஷம் லலிதாம்பிகை தான் பண்ணியிருப்பேன். இந்த வால்மீகி சொன்னார் சீதைக்கு நூறு இதழ்கள் கொண்ட தாமரை வந்து செய்தாங்கன்னா சரி நம்ம வந்து ரெண்டு மூணு தாமரை சேர்த்து எண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின சொன்னேன். அப்புறம் பார்த்தா முதல் இதழிலேயே நூறு இருந்தது. என்னால் நம்பவே முடியல. திரும்ப திரும்ப எண்ணி பார்த்தேன். அதாவது எப்படி போகுதுன்னா குட்டி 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 குட்டியாக போகுது உள்ள. ஆல்மோஸ்ட் அது நூறு கிட்ட தான் இருக்கும் போல் இருக்குது எப்பவுமே. அதனால தான் வால்மீகி சொல்லியிருப்பாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் சிலதெல்லாம் பார்த்தப்போ நைன்டி நைனு நைன்ட்டி அப்படிலாம் இருந்தது இதழ். அப்புறம் நிறைய தாமரை வாங்கிட்டு வந்ததுல அப்போ அதிசயமாக அது நூறே இருந்தது. அது அப்படியே அந்த நான் குத்து விளக்குக்கு புடவை கட்டிட்டு அதுக்கு வந்து அந்த ஒரு பெரிய தாமரையை வச்சுட்டு, ஒருவேளை ரொம்ப குட்டியாக இருந்து நம்ம கவுண்டிங் ஒரு வேளை மிஸ் ஆயிருந்தா இருக்கலாம்னு இன்னொரு தாமரையும் வச்சு கட்டி நான் அதை போட்டிருக்கேன் பாருங்க இன்னைக்கு இதில் கம்யூனிட்டி போஸ்ட்ல லலிதாம்பிகை இதுன்னு சொல்லிட்டு. அப்போ போட்டுட்டு லலிதா சஹஸ்ரநாமம் தமிழில் சொன்னேன். தமிழ் என்னுடைய பிளாக்ல என்னுடைய யூடியூப் சேனலில் பேஜ் ஹோம் பேஜ் பக்கம் போனீங்களன்னா என்னோட பிளாக் இருக்கும். அந்த பிளாகை கிளிக் பண்ணிங்களன்னா தமிழில் வந்து லலிதா சஹஸ்ரநாமம்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்களான்னா தமிழில் உங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் இருக்கும். அதையும் நீங்கள் படிக்கலாம். அது இல்லாமல் என்னுடைய லிங்க்ல போய் பார்ப்பீங்க பார்த்தீங்களா, குபேர பூஜை எப்படி பண்ணுறதுன்னு. அந்த வீடியோனுடைய லிங்க்ல அந்த குபேரனுக்கான ஸ்லோகம் இருக்குது. அதில் அதை ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் என்ன பண்ணணும் அப்படின்ற ஸ்லோகம் அந்த வீடியோவில் இருக்குது உங்களுக்கு. அதாவது என்னுடைய குபேர பூஜை தீபாவளிக்கு குபேர பூஜை ஸ்டார் பர்த்டே அப்போ நான் செஞ்ச பூஜைன்னு சொல்லிட்டு ஒரு போட்டேன். அந்த வீடியோனுடைய லிங்க் தரேன். அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்களான்னா அதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த குபேர பூஜைக்கான ஸ்லோகம் இருக்கு இருக்குது. அதில் எப்படி செய்யணும் அதுன்றது போட்டிருக்கேன். இதுக்கு எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்க வேண்டியது வாழை இலை, அதுக்கப்புறம் வந்து கலசம் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இந்த தேங்காய், ஒரு இல்லைன்னா சிவலிங்கத்துக்கு சிவன் படமும் வச்சுக்கலாம், இல்லை கலசமும் வைக்கலாம். அது குபேர பூஜைக்கு மட்டும் கலசம் தான் வைக்கணும். அதுக்கு தேவையான தேங்காய், மா இலை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பஞ்சு பஞ்சா பஞ்சு, அதுக்கப்புறம் நோன்பு சாமான்னு சொல்லிட்டு கடையில் போனால் நிச்சயமாக இப்போ எல்லாருக்கும் தீபாவளி இப்போ நோன்பு நிறைய பேருக்கு இருக்குது, அவங்களே செட்டாக கொடுத்துருவாங்க. த ஒரு கட்டை சீப்பு, ஒரு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை பண்ண முடியாது, தீபாவளி அன்னைக்கு தான் பண்ணணும். இந்த கேதாரீஸ்வரர் நோம்பியும் அந்த குபேர பூஜையும் சேர்த்து பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சு பண்ணுங்க. அதை மணப்போ இதுக்கு ஒரு தட்டு மாதிரி எவர் சில்வர் தட்டு பெருசாக ஒன்று கேதாரீஸ்வரருக்கு வச்சுருங்க. மனை வந்து இருந்ததானா மனையோ இல்லை வேற தட்டோ இருந்ததானா அதை வந்து குபேரனுக்கு வச்சுட்டு குபேரன் பூஜை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்குது, லிங்க்ல போய் பாருங்க. சதுர சதுரமா அதில் வந்து முக்கியமாக அரிசி மாவு தான். அது எந்த கண்ட்ரியில இருந்தாலும் பண்ணலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சளையும் குங்குமத்தையும் கலந்துக்கிட்டு கோலம், அதுக்குள்ள நம்பர்ஸ், அதில் ஒரே மாதிரி ஒன் ருபி காயினோ இல்லை டூ பீஸ் காயினோ வைக்கணும் அதில். அது மாதிரி அதுக்கு ஒரு ஸ்லோகம் வரும், அதுக்கு ஒரு நிவேதனம், அவ்வளோதான் வரும். அதில் எப்படி மெத்தட் நான் அதை சொல்லியிருக்கேன். இது ரெண்டுமே ஈஸி தான். ஆனால் அது வந்து ப்ராப்பராக அது முறைப்படி நீங்கள் வந்து செய்யறத தீபாவளி அன்னைக்கு நைட்டே செஞ்சு முடிச்சுடுங்க. அப்படி உங்களால் முடியலனா கூட செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு ஒம்பது பத்தரைக்குள்ளே செஞ்சு முடிச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த கிரகணத்துக்காக என்ன தனியாக தீய சக்தி ஒழிக்கிறதுக்கோ இல்லை மந்திரம் சொல்கிறதுக்கோ என்ன பண்ணலான்றதையும் இன்னொரு வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசத்துக்கு என்ன பண்ணலான்றதையும் அது தனி இன்னொரு வீடியோவாக போடுறேன். இது தீபாவளி அன்னைக்கு நைட்டு திங்கக்கிழமை நைட்டும் அல்லது உங்களால் முடியலைன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலையும் செய்யறதுக்கான விஷயத்தை மட்டும் அதில் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா வந்து கேளுங்க. இன்னும் கொஞ்சம் கூட விலாவரியாக வேணும்னா இதுக்கு இன்னொரு வீடியோ தனியாகவே எனக்கு கேதாரேஸ்வரர்ன்றது இன்னும் டீட்டெயிலாக வேணும், நான் சூப்பராக பெருசாக தான் பண்ண போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்கன்னா அப்போ மறுபடியும் அந்த கேதாரேஸ்வரர் நோன்பு விஷயத்த கொஞ்சம் வைடாக போடுறேன். ஆனாலும் நான் இப்போ சிம்பிளாகவே அந்த கேதாரேஸ்வரர் புக்கு படிக்க போகிறேன் பாருங்கள் ஒரு தனி வீடியோவில். அடுத்து கேதாரேஸ்வரர் யாருன்னா பெரியவங்க இல்லைன்னா இந்த வீடியோ நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபுல்லாக அதை நான் படிக்கும்போதே நீங்கள் அதை செஞ்சுட்டு வந்துடணும். அதை நான் சொல்கிறேன் பாருங்க, அந்த பஞ்சு எப்படி பண்ணணும், முதல்ல வந்து மஞ்சளில் பிடிச்சி வச்சுக்கணும், அதெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. அதுங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே இந்த கதையை கேட்டுக்கிட்டே செஞ்சு முடிச்சிடணும். அந்த கதையை மட்டும் படித்து கேதாரேஸ்வரர் கதைன்னு சொல்லிட்டு நான் வந்து எப் ஃபுல்லாக அதை மட்டும் படிக்கிறேன். அதை படிக்கும்போதே தெரிஞ்சிடும் உங்களுக்கு அது எப்படி மெத்தடுன்னு. அதில் ஏன் அந்த அளவுக்கு அந்த க இது முக்கியன்றதும் அந்த கதையில் இருக்குது உங்களுக்கு. அந்த பார்வதி தேவிக்கு ஆன அந்த சிவனை நோக்கி அவர்கள் செய்கின்ற அந்த பார்வதி தேவி செய்கின்ற மனித ரூபம் எடுத்து சிவனை நோக்கி செய்கின்ற அந்த பூஜை கதை போன்று நன்றாக இருக்கும் அது கேட்கறதுக்கு. அந்த கதையை கேட்கணுன்றதே ஒரு நோம்பில் ஒரு ஒன் ஆஃப் the process அது. அந்த கதையை ஒன்னொருத்தர் ப படித்து இன்னொருத்தர் கேட்கணுன்றதே. சந்தோஷி மாதா பூஜை கூட அப்படிதான். அதை ஒருத்தர் படிக்க அதை கேட்கணும், ஒன்னொருத்தர் கேட்கணும். அதை அது அது கேட்கறது அவ்வளோ நல்லது. ஏன்னா எப்போ நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், அதனால பலன் அடைஞ்ச விஷயம், அதை நம்ம படிச்சுக்கிட்டே அந்த விஷயத்தை செய்யும்போது prabanjam மறுபடியும் அது டைம் ட்ராவல் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு டேட்டுக்கு நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும் அப்படின்றது தான் பெரிய முக்கியமான விஷயம் சொல்லி சொல்லலாம். மற்றபடி தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு, ஏன்னா ரெண்டு வருஷம் ரொம்ப எல்லாரும் முடங்கி போட்ட மாதிரி இருந்தால நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் வெற்றிகளும் சந்தோஷங்களும் நிம்மதிகளும் நிலைத்து நிற்கட்டும் என்று வாழ்த்தி உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.